ஆலமீன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு நபர்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி நீங்கள் நல்லதை பொய்யாக சொல்லிக் கொள்ளுங்கள் என்ற ஒரு அனுமதியை நமக்கு தருகின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் இந்த செய்தி புகாரி ஷரீஃபிலே 2692வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. உம்மு குல்சூம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடமிருந்து நான் செவிமடுத்தேன். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைசல் கத்தாபு, ஜனங்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவன் பொய்யன் அல்ல என்று சொன்னார்கள். எந்த அடிப்படையில்? ஃபயன்மி ஹைரா அவ் யகூலு ஹைரா, இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி நல்ல விஷயங்களை அவன் சொல்லி, அந்த விஷயங்கள் அவன் செய்திருந்தாலும் சரி செய்யாவிட்டாலும் சரி, அந்த விஷயங்களை மறைவுக்கு பின்னால் அந்த நபரிடத்திலே எடுத்துரைத்து, யாரின் மீது அவனுக்கு வெறுப்புணர்வு இருக்கிறதோ அந்த வெறுப்புணர்வு உள்ள அந்த மனிதன் குறித்து நல்ல பல விஷயங்கள் உன்னை குறித்து உன்னை பற்றி அவர் இப்படியெல்லாம் சொல்லுகிறார் என்ற தகவலை சொல்லி அந்த வெறுப்புள்ளவனை அன்புள்ளவனாக மாற்றக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய அந்த வார்த்தைகள் பொய்யல்ல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். கண்ணியமான பெருமக்களே, இன்று நாம் உலகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது விரோதம், குரோதம், சண்டை, சச்சரவு இது போன்ற விஷயங்களின் மூலியமாக கணவன் மனைவி பிரிந்திருக்கின்ற ஒரு சூழலை பார்க்கின்றோம். பெற்றோர்களும் பிள்ளையும் பிரிந்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளை பார்க்கின்றோம். ஒரு குடும்பம், கோத்திரம், ஜமாத் பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை பார்க்கின்றோம். இது இப்படியே இருந்தால் மென்மேலும் அது வளர்ந்து கொண்டுதான் செல்லுமே தவிர இணக்கம் என்பது ஒருபொழுதும் ஏற்படாது என்பதை நாம் பார்க்கின்றோம். இப்போ இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் சமாதானத்திற்கு வர வேண்டும். அந்த சமாதானத்திற்கு வர வேண்டும் என்றால் இருவர்களையும் குறித்து இருவர்களிடத்தையும் இருவர்களிடத்திலையும் நல்ல பல விஷயங்களை அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்ற செய்தியைத்தான் இந்த ஹதீது நமக்கு அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் போகிறாங்க.
நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு வரலாற்று சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் சென்றதற்கு பிறகு அங்கு அவர்கள் செய்த முதல் வேலை என்னவென்றால், அவுசு ஹஸ்ரஜ் அப்படின்னு ரெண்டு பிரிவினர்கள் இருந்தாங்க மதீனால. எந்த அளவுக்கு ரெண்டு பிரிவினர்களுடைய பகைமை என்றால், அவங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து சண்டை சண்டை சச்சரவு, பயங்கரமான சண்டைகள், பகைமைகள். இவர் அவரை பார்க்க மாட்டார், அவர் இவரை பார்க்க மாட்டார். அவர் வரக்கூடிய இடத்திற்கு இவர் வரமாட்டார், இவர் வரக்கூடிய இடத்துக்கு அவர் போக மாட்டார். வரலாற்றில் எழுதுனாங்க, ஒருவருடைய பிராணி, கால்நடை பிராணி இன்னொருவருடைய இடத்துல மேய்ந்து விட்டது என்பதற்காக வேண்டி 40 வருஷம் சண்டையா, வேற ஒன்றும் கிடையாது. ஒரு ஆடு இவர் இடத்துல வந்து ஒரு புல்லை மேய்ஞ்சிருச்சு, இதுக்காக வேண்டி 40 வருஷம் சண்டை போட்டிருக்காங்க. வெட்டு குத்து அடி தட்டி சண்டை, பயங்கரமான சண்டை. இப்படிப்பட்ட யாராலையுமே இவர்களை சேர்க்க முடியாது என்று முடிவு கட்டிய அந்த மதீனா, அந்த அரபுலகம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ட்ரி கொடுக்குறாங்க. உள்ள மதீனாவுக்குள்ளே வருகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். செய்த முதல் வேலை அவுசு ஹஸ்ரஜ் ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா சேர்த்து வச்சாங்க. என்ன செஞ்சாங்க? ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா சேர்த்து வச்சாங்க. உலகமே மூக்கில் கை வைத்து பார்த்தது. இவர்களை சேர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு இவரிடத்துல என்ன அப்படி பவர் இருந்தது என்றால், சுல்ஹு என்று சொல்லக்கூடிய இணக்கம், இவர்கள் குறித்து அவர்களிடத்துல நல்ல பல விஷயங்களை சொல்லி, அவர்கள் விஷயத்துல இவர்கள் குறித்து நல்ல பல விஷயங்களை சொல்லி, இப்படி அந்த பகைமையை நீக்கி இருவர்களும் சகோதரர்கள் என்ற உணர்வை கொண்டு வந்து உதவிகள் செய்ய வைத்து பல வேலைகளை செய்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அவுசு ஹஸ்ரஜ் அப்படிங்கிற அந்த இரண்டு கோத்திரம் தான் நம்ம ஷரியத்திலேயே, நம்ம மார்க்கத்திலேயே, நம்ம வரலாற்றிலேயே மிக மிக நீளமான காலங்கள் சண்டை போட்டவர்கள் என்பதாக எழுதுவார்கள். ரொம்ப வருஷம் சண்டை போட்டவர்கள்ங்கிற பட்டியலில் லிஸ்டில் அவங்க தான் வர்றாங்க. அப்படிப்பட்டவங்களை இணைச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதர்களாக மாற்றினார்கள் என்ற வரலாறையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆக மொத்தம் நம்மளுடைய மார்க்கத்தில் என்பது பிரிவினை என்பது கிடையாது, சண்டை சச்சரவு என்பது கிடையாது. அப்படியே இருந்தாலும் கூட அழகான சில நல்ல பல பொய்களை சொல்லி அவர்களை இணைக்க வைக்க வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் சொல்கிறாங்க. இது அதிகமாக இன்னைக்கு வந்து யாரிடத்துல பார்க்கலாம் அப்படின்னா கணவன் மனைவி விஷயத்துல தான் நம்ம பார்க்கலாம்.
பொண்ணு கோச்சிட்டு வீட்டுக்கு வந்துடும். அப்போ பெற்றோர்களே அந்த மகள்கிட்ட சொல்லணும், ஏம்மா கோச்சிட்டு வந்துட்ட, உன் கணவர் உன்னை பற்றி இப்படிலாம் சொன்னார், நல்லா பல வேலைகள் செய்வியா, நல்ல உபகாரம் செய்வியா, நல்ல பண்பு இருக்கான் அப்படின்னு பெற்றோர்கள் அந்த பொண்ணுகிட்ட சொல்லணுமே தவிர, பெற்றோர்களை வா பார்த்துக்கலாம், நமக்கு சரியத் கோர்ட் இல்லையா, மாவட்ட அலுவலகம் இல்லையா, கோர்ட்டு இல்லையா, மகிழா கோர்ட்டில் பார்த்துக்கலாம், அதில் பார்த்துக்கலாம், அவன் என்ன பெரிய இவனோ, நாங்கள் இருக்கோம்மா உனக்கு, இதா வார்த்தை இல்லை கேட்குறோம். அந்த காலத்தில் வீட்டில் இருந்து அனுப்பும் பொழுது, பெண்கள் அனுப்பும் பொழுது வீட்டுக்கு திருப்பி வந்தீங்கன்னா செருப்படி விழுவுண்டாங்க. என்ன செஞ்சாங்க? செருப்பை கழட்டி உன்னை அடிப்பான் வீட்டுக்கு திரும்பி வந்தீண்டா, உனக்கு இதோட முடிஞ்சு பெற்றோர்கள், இன்னைக்கு அப்புறம் எல்லாமே உனக்கு கணவன் தான் அப்படின்னு சொன்ன எல்லாருமே இன்னைக்கு பூமி கீழே மௌத்தா போய் உறங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. நான் பார்த்துக்கலாம், நீ பார்த்துக்கலாம், வா, அவன் பெரியவனா இவன் பெரியவனா. அதே மாதிரி ஆண் தரப்பு பெண் தரப்பு மட்டுமல்ல, பெண் தரஃபாக இருக்கட்டும் ஆண் தரஃபாக இருக்கட்டும், அப்படி சொல்வதன் மூலியமாக அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி ஆயிடுது. கொடுத்த உடனே சின்ன சின்ன விஷயங்களுக்கு சாயால சீனி இல்லை, குழம்புல உப்பு இல்லை, ஜோப்புல காசு இல்லை, இந்த சின்ன சின்ன அற்ப காரணங்களுக்காக வேண்டி போடக்கூடிய சண்டைகளை நம்ம பார்க்கிறோம். நவுது பில்லா, சமூகத்தை பாதுகாத்து அருள் புரிய வேண்டும். அப்ப இது போன்று பிரிவினை ஏற்படுகின்ற தருணத்தில் நல்ல விஷயங்களை நாம் சொல்லி அவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லுது. தூக்கு தண்டனை நிறைவேற்றிய ஒரு கைதி, அரசர் வந்து அவரை தூக்கு தண்டனையில் போட போறாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு கைதி நிற்கின்றார். அப்ப கொஞ்ச நேரத்தில் அவனுடைய ரூஹு பிரிஞ்சிடும். அவனை தூக்கில் அரியணை ஏற்றிடுவாங்க, தூக்கில் ஏற்றிடுவாங்க. இப்போ அரசரை சரமாரியா திட்டுறான். என்ன செய்யறான்? சரமாரியா திட்டுறான். உனக்கு இறக்கம் இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா, நீலாம் நல்லாவே இருக்க மாட்டே அப்படி இப்படின்னு பயங்கரமா திட்டுறான். என்ன ஒரு பிரச்சனை, அரசருக்கு மொழி தெரியாது. அவன் என்ன திட்டுறான் அப்படிங்கிறது அரசருக்கு தெரியாது. அப்போ பக்கத்தில் உள்ள அமைச்சர்கிட்ட வந்து கேட்குறாரு, என்னப்பா என்னை பார்த்து என்னமோ ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கான், சாவ போகிறவன் என்ன பேசுறான் அப்படிங்கும்போது அந்த அமைச்சர் வந்து அரசரை பார்த்து சொன்னாராம், இல்லை அரசரே, அவன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, கருணையாளனுக்கு கருணை செய்யக்கூடியவனுக்கு இறைவன் வந்து கிருபை காட்டுவானா, அதே நேரத்தில் மன்னிக்கக்கூடியவனுக்கு இறைவன் சொர்க்கத்தை தருவானா, அதைத்தான் அவன் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. அப்படியா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கில் போடாதீங்கப்பா, அவனை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டான். யாரு? அரசன் சொல்லிட்டான். இதை கேட்டுக்கிட்டு இருந்த இன்னொரு அமைச்சர் சொன்னானா, அரசரே அந்த அமைச்சர் உங்கள்கிட்ட பொய் சொல்றாரு. என்ன சொல்றாரு? பொய் சொல்றாரு. அப்படி சொல்லலை, உங்களை அந்த திட்டு திட்டினா அவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அரசர் சொன்னாராம், நீ சொன்ன உண்மையை விட அந்த அமைச்சர் சொன்ன பொய் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்டானா.
நீ சொன்னது உண்மை, அவன் திட்டினது உண்மை, நீ சொன்ன உண்மையை விட அந்த அரசர் சொன்ன பொய் எனக்கு பிடிச்சிருக்கு, இடத்த காலி பண்றா அப்படின்னு சொன்னானா. என்ன சொல்ல வரக்கூடிய அந்த நிகழ்வு என்ன சொல்ல வருது அப்படின்னா, அந்த நேரத்துல நல்ல விஷயங்களை சொல்வதன் மூலியமாக அவனுடைய உயிர் பாதுகாக்கப்பட்டிருக்கு இல்லையா? அரசருக்கு அது ரொம்ப பிடிச்சு போச்சு. இப்ப இது மாதிரி தான் பல்வேறு விஷயங்கள்ல நம்ம சொல்லக்கூடிய செய்தியை அழகான முறையில் நல்ல விஷயங்களை, அது இல்லைன்னாலும் பரவாயில்லை, நல்ல விஷயங்களை சொல்லி அவங்களை சேர்ப்பதற்குண்டான வேலைகளை நாம் பார்த்தோம் என்றால் அது அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான ஒரு செய்தியாக இருக்கும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அதனால தான் பொய் பேசுவதற்கு நம் மார்க்கத்தில் அனுமதி என்றால் இந்த விஷயத்தில் மட்டும்தான். இந்த விஷயத்தில் மட்டும் நம்ம பொய் பேசிக்கலாம். அதுக்காக இந்த அனுமதி கிடைச்சிருச்சேன்னு கண்டகளி விஷயங்களை பேசக்கூடாது. இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி, ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக வேண்டி அந்த விஷயத்தில் நம்ம என்ன செய்யலாம், நல்ல பல விஷயங்களை சொல்லி அவங்களுக்கு அன்பு வர வைத்து பாசத்தை ஏற்படுத்தி அவர்களை இணைத்து விடலாம் என்ற அற்புதமான அனுமதியை நம் மார்க்கம் தருகிறது என்றால் எவ்வளவு அழகான புனிதமான மார்க்கத்தில் அல்லாஹ் நம்மளை உயிர் வாழ வைத்திருக்கின்றான் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்னசீபை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கும் நம் சமூகத்துக்கும் தந்தல் புரிவானாக. இணக்கம் இல்லாமல் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. ஒற்றுமையோடு சந்தோஷத்தோடு அல்லாஹுவினுடைய பொருத்தத்தோடு வாழக்கூடிய நத்தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சமூகத்திற்கும் குடும்பத்தினருக்கும் வாரி வழங்கி அருள்.